குருதேவர் ஶ்ரீ ராமகிருஷ்ணர். ஒன்று. சாதகரும் சாதனையும். குருதேவர் மேற்கொண்ட ஆன்மீக சாதனைகள் பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமானால் முதலில் சாதனை என்பது என்னவென்று தெரிந்து கொள்வது அவசியம். ஆனால் காலம் காலமாக நமது பாரத நாட்டில் ஏதாவது ஒரு வகையில் ஆன்மீக சாதனைகள் நிலவி வந்திருக்கின்றன. சாதனை என்பது நமக்கு புதிய ஒன்றல்ல. ஆன்மீக உலகின் உண்மைகளை நேரடியாக காண்பதற்காக தனது ஆற்றல்களை எல்லாம் அனாதி காலம் முதலே நமது நாடு செலவிட்டது போல இப்போதும் செலவிட்டு கொண்டிருப்பது போல வேறு எந்த நாட்டிலாவது நடந்ததுண்டா? எண்ணிறந்த இத்தனை பிரம்ம ஞானிகளும் அவதார புருஷர்களும் வேறு எந்த நாட்டிலாவது தோன்றியதுண்டா? எனவே ஆன்மீக சாதனை பற்றி நன்கு அறிந்துள்ள நமக்கு இது பற்றிய அடிப்படை கருத்துக்களை மீண்டும் எடுத்து கூறி இந்த நூலை பெரிதாக்க வேண்டியதில்லையே என்றெல்லாம் சந்தேகங்கள் எழுவது இயல்புதான். மேலே கூறியவை உண்மையாக இருக்கலாம். ஆயினும் அதனை நினைவு கூர்வதில் நன்மை உள்ளது, அதற்கு தேவையும் உள்ளது. ஒன்று. சாதனையை பற்றி சாதாரண மக்கள் கொண்டிருக்கும் தவறான கருத்து. ஏனெனில் மக்களிடையே சாதனை என்பது பற்றி பல வினோத கருத்துக்கள் நிலவுகின்றன. சாதனையின் உண்மையான நோக்கம், லட்சியம் இவற்றை மறந்து சாதனை என்பது பற்றி மக்கள் கொண்டுள்ள கருத்துக்கள் ஏராளம். உடலை வருத்தி கொள்வது, தொலை தூரத்திலிருந்து அபூர்வமான பொருட்களை சேகரித்து எங்கெங்கோ சென்று பொருளற்ற பல சடங்குகளை செய்வது, மூச்சை அடக்குவது, புத்தி சுவாதீனத்தை இழந்து வினோதமான செயல்களில் ஈடுபடுவது போன்றவையே சாதனை என்று சிலர் கருதுகின்றனர். வேறு சிலரோ தீய பழக்கங்களிலும் தீய எண்ணங்களிலும் மூழ்கிவிட்ட மனதை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காக பெரியோர்களால் வகுத்தளிக்கப்பட்ட சில கிரியைகளும் பயிற்சிகளும் தான் சாதனை என்று எண்ணுகின்றனர். தாங்கள் நம்பியது மட்டுமின்றி அவற்றையே எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும், அதுதான் எல்லோருக்கும் உகந்தது என்று பிரச்சாரமும் செய்கின்றனர். துறவோ தியாக உணர்வோ சிறிதுமின்றி நிலையற்ற உலக இன்பங்களில் உழன்று கொண்டு பாம்புகளை மந்திர சக்தியால் வசப்படுத்துவது போல் ஏதோ சில கிரியைகள் மூலமும் மந்திரங்கள் மூலமும் இறைவனையும் வசப்படுத்தி விடலாம் என்று அவர்கள் தவறாக நினைக்கின்றனர்.
இப்படிப்பட்ட தவறான எண்ணங்களால் பலர் தங்கள் பொன்னான நேரத்தை வீணாக்கிக் கொண்டிருப்பதை நாம் காண்கின்றோம். எனவே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பாரதத்தின் ரிஷிகளும் முனிவர்களும் கடின முயற்சிகளாலும் இடைவிடாத பயிற்சியாலும் கண்டுபிடித்த சாதனைகள் பற்றிய உண்மைகளை இங்கு விளக்குவது அவசியமாகிறது. இரண்டு. சாதனையின் நோக்கம் அனைத்து உயிர்களிலும் இறைவனை காண்பதே. பிரம்மத்தை அல்லது கடவுளை எல்லா உயிர்களிலும் காண்பதே சாதனையின் முடிவு என்று குருதேவர் சொல்வது உண்டு. சாதனையின் இறுதி கட்டத்தில் தான் இது மனிதனுக்கு வாய்க்கிறது. இந்துக்களின் அடிப்படை நூல்களான வேதங்களும் உபநிடதங்களும் இந்த கருத்தையே வலியுறுத்துகின்றன. இவ்வுலகில் நாம் காணும் தூல பொருள், நுண்பொருள், உணர்வு பொருள், ஜடப்பொருள், கல், மண், செடி, கொடி, மக்கள், விலங்குகள், தெய்வங்கள், தேவதைகள் இவை யாவும் ஒரே அத்வைத பிரம்மம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பல்வேறு வடிவங்களில் நாம் பார்ப்பவை, கேட்பவை, தொடுபவை, முகர்பவை, சுவைப்பவை யாவும் பிரம்மமே. நமது அன்றாட வாழ்க்கை செயல்கள் யாவும் எப்போதும் பிரம்மத்திலேயே நிகழ்கின்றன. அதை அவ்வாறு உணராமல் நாம் பல்வேறு பொருட்களுடனும் மக்களுடனும் பழகுவதாக நினைத்து கொள்கிறோம். இதை கேட்டவுடன் சந்தேகங்கள் எழுவது இயல்பு. இந்த சந்தேகங்களுக்கு சாஸ்திரங்கள் தரும் பதிலை வாசகர்கள் எளிதில் புரிந்து கொள்வதற்காக இங்கே வினாவிடை வடிவில் தருகிறோம். கல், மண், மனிதன் என்று பலவாக நாம் கண்டாலும் இருப்பது ஒரே பிரம்மம் தான் என்ற உண்மையை நாம் ஏன் உணர்வதில்லை? நாம் மயக்கத்தில் இருக்கிறோம். இந்த மயக்கம் தெளியாத வரையில் பிரம்மத்தை உணர முடியாது. நமது உண்மையான மனநிலையுடனும் பொருட்களுடனும் ஒப்பிடும்போதுதான் நாம் புற அக மயக்கங்களை அறிந்து கொள்கிறோம். அதுபோலவே இந்த மயக்கத்தையும் உணர வேண்டுமானால் இத்தகைய ஒப்பு நோக்கி உணர்கின்ற அறிவு தேவை. நல்லது, இந்த மயக்கம் ஏற்படுவதற்கு காரணம் என்ன? எப்போதிலிருந்து நாம் இப்படி மயக்கத்தில் இருக்கிறோம்? மூன்று. அறியாமை அல்லது மயக்க வசப்படும் போது உண்மை தெளிவாவதில்லை. மயக்க நிலையில் இருக்கின்ற வரையில் அதற்கான காரணத்தை அறிய முடியாது.
எல்லா இடங்களிலும் எது காரணமோ அதுதான் இங்கும் காரணம். அதாவது அறியாமை. அந்த அறியாமை எப்போதிலிருந்து நம்மிடம் உள்ளது என்பதை அதே அறியாமையில் ஆழ்ந்திருக்கின்ற நாம் எப்படி அறிய முடியும்? அறியாமையில் ஆழ்ந்திருக்கும் வரையில் இந்த கேள்விகளுக்கு விடை காண முயல்வது வீண். கனவு காணும் போது அது உண்மை என்று தானே தோன்றுகிறது. விழித்து நனவு நிலையுடன் அதனை ஒப்பிட்டு பார்த்த பின்னரே கனவை பொய் என்று அறிகிறோம். சிலருக்கு சில வேளைகளில் கனவு காணும் போதே நான் கனவு காண்கிறேன் என்ற எண்ணம் இருக்கின்றதே என்று கூறலாம். ஆனால் நனவு நிலையின் நினைவிலிருந்துதான் இந்த எண்ணம் எழுகிறது. அதை போலவே சிலர் விழிப்பு நிலையில் இந்த உலக உணர்வுடன் இருக்கும்போதே அவர்களுக்கு இரண்டற்ற பிரம்மத்தின் உணர்வும் உண்டாகலாம். இரண்டற்ற பிரம்மத்தை எப்படி உணர்வது? அறியாமையை அகற்றுவதன் மூலம்தான் இந்த மயக்கத்தை நீக்க முடியும் என்பது உறுதி. பண்டைய நமது முனிவர்கள் இந்த அறியாமையிலிருந்து விடுபட்டிருக்கிறார்கள். எப்படி விடுபடுவது என்பதையும் நமக்கு கூறி சென்றிருக்கிறார்கள். நல்லது, அந்த வழிமுறையை பற்றி அறிய தொடங்கும் முன் மேலும் ஓரிரு வினாக்களை கேட்க வேண்டியுள்ளது. பெரும் பான்மையான நாம் நம் கண்முன் காண்பதை மயக்கம் என்றும், ஏதோ ஒரு சில ரிஷிகள் இந்த உலகை எப்படி காண்கின்றனரோ அதுதான் உண்மை என்றும் எப்படி ஏற்றுக்கொள்வது? அவர்கள் காண்பது ஏன் தவறாக இருக்கக்கூடாது? அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.